வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஃபோட்டோஷாப்போட lesson 3. முதல்ல இருக்கக்கூடிய இந்த 4 டூல்ஸை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்க்க போகிறோம். சரி, முக்கியமாக இதில் பார்க்குறது இந்த மூவ் டூல். இந்த மூவ் டூல் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நம்மளுடைய கைகள் எந்த அளவுக்கு அதிகமாக உதவி பண்ணுறதோ அதே போல் இந்த மூவ் டூல் ஃபோட்டோஷாப்பில் எடிட் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவி பண்ணுது. நமக்கு தேவையான ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்மளுடைய கைகளை பயன்படுத்தி அந்த பொருளை எடுத்து தூக்கி வைப்போம். அதே போல் தான் ஃபோட்டோஷாப்பில் லேயர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் லேயர்னு சொல்லுவோம். அந்த லேயரை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு வர்றது, அதை சுருக்கிறது, அதை விரிக்கிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா அதை ரொட்டேஷன் பண்ணுறது, இது எல்லா வேலையும் நமக்கு இந்த மூவ் டூல் தான் பண்ணுது. ஒரு 70% ஒர்க்கு நம்ம இந்த மூவ் டூல் பார்த்திங்கன்னா அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருப்போம் என்ன ஒர்க் பண்ணாலும். இந்த மூவ் டூலில் நம்ம வந்து ஒரு 5 விஷயங்கள் இருக்குது, அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயமாக நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பிஎஸ்டி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா பிஎஸ்டி. இந்த பிஎஸ்டியில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த சாமி படத்து மேலே கர்சர் வைக்கிறேன். இது லேட்டஸ்ட் ஃபோட்டோஷாப் 2026. சாமி படத்து மேலே கர்சர் வைக்கையும் அவுட்டரில் ஒரு பச்சை கலர் லைன் தெரியுது. ஆனால் லேயர் எந்த லேயர் செலக்டில் இருக்குது அப்படின்னா இந்த தூண் தான் நமக்கு செலக்டில் இருக்குது. நான் இங்கே கர்சரை வச்சு தான் எனக்கு அவுட்டரில் ஒரு க்ரீன் கலர் வருது. இங்கே கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா சாமி படம் செலக்ட் ஆகிடும். திரும்ப இங்கே கர்சரை வச்சுட்டு இதை கிளிக் பண்ணேன்னா இது செலக்ட் ஆகிடும். எந்த லேயர் செலக்டில் இருக்கோ அந்த லேயரை சுற்றி ஒரு அவுட்டர் பாக்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னா டாப்பில் இருக்கக்கூடிய ஷோ டிரான்ஸ்ஃபார்ம் கண்ட்ரோல். இதை நம்ம டிக்கை எடுத்து விட்டோம்னா நம்ம எந்த லேயரை கிளிக் பண்ணியிருந்தாலும் அதோடைய அவுட்டரில் ஒரு பாக்ஸ் அப்படிங்கிறது வராது. இந்த டிக் வச்சிங்கன்னா அந்த பாக்ஸ் வரும். சரி, இந்த பாக்ஸ் எதுக்கு, நம்ம இதை எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை, இந்த தூணை சுருக்கணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி ஈஸியாக இந்த மாதிரி நம்ம சுருக்கிடலாம். ஒருவேளை இந்த டிக் இல்லாமல் நான் வச்சுருந்தேன் அப்படின்னா கண்ட்ரோல் டி அப்படிங்கிற அந்த ஷார்ட்கட்டை போட்டு அதுக்கப்புறம் தான் இதை நம்ம சுருக்கி என்டர் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் ஆட்டோ செலக்ட்டுங்கிறது, இந்த ஆட்டோ செலக்ட் அப்படிங்கிறது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த தூண் பார்த்திங்கன்னா நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். தூண் தான் நான் இதில் வச்சுருக்கேன். சாமி படம் வேணும், நான் நார்மலாக ஒரு கிளிக் பண்ணாலும் எனக்கு செலக்ட் ஆகாது. நான் எங்கே ட்ராக் பண்ணாலும் இந்த தூண் மட்டும்தான் வரும். ரைட் கிளிக் பண்ணி இந்த லேயரை நான் செலக்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்கு இந்த சாமி படம் செலக்ட் ஆகும். இதே ஆட்டோ செலக்ட் இருந்துச்சுன்னா எது வேணுமோ அங்கே வச்சுட்டு ஒரு கிளிக் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த லேயர் வந்து ஈஸியாக செலக்ட் ஆகிடும். இப்போது இந்த அவுட்டரில் ஒரு பாக்ஸ் தெரியுது. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கர்சரை வந்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு தூண்லையும் பாருங்கள், கர்சரை வைக்கும்போது ஒரு எல்லோ கலரில் ஒரு லைன் தெரியுது. அப்புறம் இங்கே ஒரு அவுட்டரில் ஒரு பாக்ஸு, க்ரீன் கலர் பாக்ஸ் வருது. இது என்ன ஆப்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிஎஸ்டி ஃபைல் ஒர்க் பண்ணும்போது நிறைய ஃபைல்ஸ் இருக்கும். நீங்கள் அதில் எந்த லேயரை செலக்ட் பண்ண போகிறீங்களோ அது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்லைன் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் லேயர் பண்ணலையும் அந்த லேயர் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டி கொடுக்கறதுக்காக இந்த கலர்ஸ். இந்த கலர்ஸை உங்களால் சேஞ்ச் பண்ண முடியும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னா, எடிட் போனீங்கன்னா இதில் ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனில் இதில் கைட்ஸு கிரிட் அண்ட் ஸ்லைஸ்ன்னு இருக்கும். இதில் வந்தீங்கன்னா இந்த சென்டராக இருக்குது பார்த்தீங்களா, லேயர் பவுண்டு, இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு இருக்கிறது அவுட்டரில் வந்து இந்த கர்சரை வச்சிங்கன்னா அவுட்டரில் ஒரு க்ரீன் கலர் பாக்ஸ் தெரிஞ்சால் அதுதான் ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷன். அதோட திக்னஸ் எவ்வளோ இருக்கணுங்கிறத இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். இந்த பேனரில் தெரியக்கூடிய கலர் தான் இந்த எல்லோ. மேபி நான் என்ன பண்ணுறேன், இதில் போயிட்டு ஒரு ரெட் கலர் சூஸ் பண்ணிக்கிறேன். ரெட் கலர் கூட வேணாம், ரெட் இல்லாமல் ஒரு மெஜெண்டா இல்லை லைட் ப்ளூ, ஜியான் கலர் எடுத்துக்கிறேன். சரிங்களா? அப்புறம் அந்த டிரான்ஸ்ஃபார்ம் கண்ட்ரோலில் அவுட்டரில் ஒரு கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த மெஜெண்டா கலர் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இதை வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வேறு கலர் கூட இதில் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் என்ன பண்ணுறேன், ஒரு க்ரீன் எடுத்துக்கிறேன். க்ரீன் வந்து நான் வந்து இதில் எடுத்துக்கிறேன். க்ரீன் எடுத்துகிட்டு ஓகேன்னு கொடுத்துட்றேன். இப்போ நான் வந்து லேயரை கிளிக் பண்ணியும் இந்த இடத்துல எனக்கு அவுட்டர் கலர் மாறிடுச்சு. அப்புறம் நான் கர்சர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல தெரியும் ஒரு ஜியான் கலர் மாறிடுச்சு. இது வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டூலில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து ரெக்டாங்குலர் டூல், அப்புறம் பார்த்தீங்கன்னா எலிப்சிக்கல் டூல். இந்த ரெக்டாங்குலர் டூலை ரெண்டு விதமாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன்று, நார்மலாக கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா இந்த ஷேப் வந்து உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி விரியும், அதாவது செவ்வகம் அந்த வடிவத்துக்கு போகும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு பார்டர் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு லைன் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு சதுரமாக வேணும்னா ஷிஃப்ட் அழுத்தி நீங்கள் இந்த மாதிரி ட்ராக் பண்ணிங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரே அளவு, அதாவது நாலு பக்கமும் ஒரே அளவாக உங்களுக்கு இந்த ரெக்டாங்குலர் அப்படிங்கிறது வரும். சரி, இந்த செலெக்ஷன் வந்துடுச்சு, இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த நார்த்தில் ஒரு சில பகுதி மட்டும் எனக்கு வேணும், அவுட்டரில் எதுவுமே வேணாம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நான் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஜே கொடுத்துட்டோம்னா இது எனக்கு ஒரு டூப்ளிகேட் வந்துடும். இதை நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு திரும்ப பார்த்தீங்கன்னா மூவ் டூல் தான் வந்திருக்கேன். மூவ் டூல் எடுத்துகிட்டு இங்கே நான் மூவ் பண்ணி கொண்டு வந்து இங்கே நான் வந்து போட்டேன் அப்படின்னா அந்த நார்த்து இங்கே எனக்கு வந்துடும். இந்த மூவ் டூலை நீங்கள் எந்த டூலில் இருக்கும்போதுனாலும் கொண்டு வர முடியும், டெக்ஸ்ட் டூலை தவிர. இப்போ நான் வேறு டூல் எடுத்துட்டேன், we click பண்ணி ஆட்டோமேட்டிக்காக மூவ் டூல் வந்துடும். இந்த டூல் எடுத்துட்டேன், we click பண்ணால் இங்கே வந்துடும். டெக்ஸ்ட் டூலில் மட்டும் நமக்கு வராது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா டெக்ஸ்ட்டு டைப் அடிக்கும்போது நம்ம வியை கிளிக் பண்ணால் டைப் மட்டும்தான் ஆகும். மற்றபடி நம்ம டூல் வச்சுருக்கும் போது வியை கிளிக் பண்ணால் மூவ் டூல் அப்படிங்கிறது வந்துடும். ஓகே, இப்போ இதே போல் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இன்னொரு டூல், இதில் ஒரு குட்டி ஆரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டூலை அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு டூல் பார்த்தீங்கன்னா சைடில் காமிக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நம்ம பேசிக்காக நம்ம எடிட்டிங்க்கு என்னென்ன டூல்ஸ் வேணுமோ அதை மட்டும் தான் ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். ஒருவேளை நீங்களும் ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னா போன வீடியோவில் டூல்ஸ் எப்படி கஸ்டமைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம ஒரு டுட்டோரியலாக போட்டிருக்கோம் போன லெசனில், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த டூலையும் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்மலாக ட்ராக் பண்ணிங்கன்னா நீள்வட்டம் இந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஷேப் வரும். ஷிஃப்ட்டை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ட்ராக் பண்ணிங்கன்னா அந்த வட்ட வடிவம் வந்து சரியான ஒரு வடிவமாக நமக்கு கிடைக்கும். அடுத்து இருக்கக்கூடிய டூல் பார்த்திங்கன்னா செலெக்ஷன் டூல். இந்த செலெக்ஷன் டூலில் செலெக்ஷன் ப்ரஷ் டூல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது எதுக்கு பயன்படும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? இந்த டூல் எடுத்திங்கன்னா இந்த டூல் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு விஷயம், கேப்ஸ் லாக்கு உங்கள் கீபோர்டில் ஆனில் இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த டூலை கிளிக் பண்ணாலும் அந்த டூல் காட்டவே காட்டாது. கேப்ஸ் லாக் அப்படிங்கிற பட்டன் ஆனில் இருந்தால் நீங்கள் எந்த டூல் எடுத்தாலும் இந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிள் தான் காட்டும். கேப்ஸ் லாக்கை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டூல்ஸ் எடுத்தீங்கன்னா டூல்ஸ் என்ன டூல்ஸ் எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இந்த ஆப்ஷன் அப்படிங்கிறது காட்டும். சரிங்களா? அதனால் கேப்ஸ் லாக் ஆனில் இருந்துச்சுன்னா அதை ஆஃப் பண்ணிக்கிடுங்க. ஒருவேளை நீங்கள் ஒர்க் பண்ணும்போது தெரியாமல் ப்ரெஸ் பண்ணால் கூட டூல்ஸ் வந்து இந்த மாதிரி காட்டும்போது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்கள் கேப்ஸ் லாக் ஆனில் இருக்காங்க அதை செக் பண்ணிக்கலாம். இந்த செலெக்ஷன் டூல் எதுக்கு பயன்படும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஃபேஸில் வந்து கொஞ்சம் பிரைட்னஸ் வேணும்னா ஃபேஸில் வச்சுட்டு இப்படி லைட்டாக ஒரு பிரைட் பண்ணிவிட்டு டேரெக்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் போயிட்டு கர்வ்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஃபேஸ் மட்டும் நமக்கு பிரைட் ஆகும். இதிலே பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே செட்டிங்ஸில் ஒரு 2 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த பெயிண்ட் பண்ணும்போது இந்த ப்ரஷ் இருக்க சிம்பிள் கிட்ட போனீங்கன்னா இதில் ஹார்ட்னஸ்ன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த ஹார்ட்னஸ் வந்து நீங்கள் லோவில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெயிண்டிங் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். ஹார்ட்னஸ் வந்து 100% வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும் இந்த பெயிண்டிங் அப்படிங்கிறது. சரிங்களா? இது உங்கள் தேவையை பொறுத்து. அடுத்து இதோட ப்ரஷ்ஷோட கலர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த பெயிண்டிங் கலரை நீங்கள் மாற்றணுன்னா இதில் போய் மாற்றிக்கலாம். இதில் போயிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு ரெட் கலர். ஸோ அப்படி இல்லைன்னா இதில் போயிட்டு ஒரு ப்ளூ எடுத்துக்கலாமா, ப்ளூ. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி கலரை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், மெஜெண்டாவே வச்சுக்கிறேன். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய டூலில் லேசா டூல். இந்த லேசா டூல்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக நீங்கள் அந்த மாதிரி ஒரு சின்ன செலெக்ஷன், ஒரு குரூப்பில் ஒரு நாலு நபர் இருக்காங்க, ஒருத்தவங்க மட்டும் ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, அவங்கள மட்டும் பிரைட் பண்ணணும்னா இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். அல்ல அந்த ப்ரஷ் டூல் எடுத்துக்கலாம். இந்த லேசர் டூலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணிடலாம். ஆனால் இதில் ஃபெதர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கணும். ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபெதர் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். எதுக்காக இந்த ஃபெதர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்வ்ஸ் அப்ளை பண்ணி இதை நான் டவுன் பண்ணும்போது இதில் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுன் ஆகுது. ஆனால் இந்த இடம்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, எங்கெல்லாம் பண்ணணும் அப்படி தெரியுது. இதை ரைட் கிளிக் பண்ணி ஃபெதருங்கிறத கொடுத்துட்டு ஒரு 20 இந்த மாதிரி வேல்யூ கொடுத்துட்டு 29 கொடுத்துருக்கேன். இப்போ நான் வந்து இதை டவுன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் எங்கே டவுன் பண்ணேன் அப்படிங்கிறது எனக்கு காட்டாது. அப்படியே ஸ்மூத்தாக நமக்கு மைல்டாக பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம ஃபெதர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். லேசர் டூலை வந்து ஒரு செலெக்ஷன் இந்த மாதிரி பண்ணிவிட்டு ரெண்டாவது செலெக்ஷன் நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா ஷிஃப்ட் பட்டன் அழுத்தி பிடிச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி ரெண்டாவது செலெக்ஷன் உங்களால் பண்ண முடியும். மேபி தப்பாக இந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை ரிமூவ் பண்ண ஆல்ட் பட்டன் அழுத்திட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். இது எல்லா டூல்ஸ்க்கும் உண்டு. இந்த ரெக்டாங்குலர், லேசா டூல், இது எல்லா டூல்லையும் நீங்கள் ஷிஃப்ட் ஆல்ட் இந்த ரெண்டையும் பயன்படுத்தி உங்களுடைய செலெக்ஷன் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வர முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடியது பாலிகோனல் லேசா டூல் அப்படின்னு இருக்கும். இந்த டூல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நீள் கோடு மாதிரி வரும். சரிங்களா? இந்த கோடை வச்சு நீங்கள் உங்களுடைய படங்களை இந்த மாதிரி அழகாக பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்க முடியும். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா பென் டூல் தான் எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பென் டூல் வச்சு கட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் படம் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்பவே கிளியராக நமக்கு அவுட்புட் கிடைக்கும். இப்போ இது இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த டூலும் பார்த்தீங்கன்னா அதே போல் தான் செலெக்ஷன் டூலு. ஒரு செலெக்ஷன் நீங்கள் வச்சிருக்கும் போது ரெண்டாவது செலெக்ஷன் வரீங்கன்னா ஷிஃப்ட் அழுத்துங்க.
ஒருவேளை அந்த செலெக்ஷன் உங்களுக்கு வேணான்னா ஆல்ட் பட்டன் அழுத்தினீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த செலெக்ஷன் அப்படிங்கிறது ரிமூவ் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது ஒரு 3 tool: object selection tool, quick selection tool, magic wand tool. இதை தான் நம்ம ஃபைனலாக பார்க்க போகிற டூல். இந்த டூல் எதுக்காக பயன்படும்னு கேட்டிங்கன்னா, ஆப்ஜெக்ட் செலெக்ஷன் டூலை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய ஆப்ஜெக்டில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்ம இந்த டூல் எடுத்ததும் ஆட்டோமேட்டிக்காக இது என்ன பண்ணும், பிரித்து காமிச்சிடும். இதில் ஒரு கலர் சேஞ்ச் பண்ணுறதுனா அது எல்லாமே டாப்பில் இருக்கும். மேலே இருக்கக்கூடிய ஆப்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ட்ரோலர்னு சொல்லுவோம். நீங்கள் எந்த டூல் எடுத்தாலும் அதோட கண்ட்ரோலருங்கிறது டாப்பில் தான் வரும். சரிங்களா? மூவ் டூலுக்கு கண்ட்ரோல் மேலே பார்த்தோமா, அதே போல் ரெக்டாங்குலர் டூல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் தான் வருது. அப்புறம் இங்கே ஃபெதர் ஆப்ஷன் வரும். எதுக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ராக் பண்ணிவிட்டு ஃபெதர் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா இங்கே ஃபிக்ஸடாக ஃபெதரை நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபெதர் அப்ளை ஆகிடும். அதனால் இந்த ஆப்ஜெக்ட் செலெக்ஷன் டூல் எடுத்துகிட்டு செட்டிங் போயிட்டு இதோட கலர் மட்டும் நான் மாற்றி வச்சுருக்கேன், வேறு எதையுமே நான் மாற்றலை. இந்த டூல் என்ன பண்ணும், இங்கே ஒரு ஆப்ஜெக்டில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் பிரித்து காமிக்கும். இப்போ இவருடைய டிஷர்ட்டை நான் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் you கொடுக்குறேன். கண்ட்ரோல் you கொடுத்தா ஒரு கலரை வந்து இன்னொரு கலராக மாற்றுறது. இதில் ஹியூ வந்து நான் சேஞ்ச் பண்ணுறேன். இப்படி சேஞ்ச் பண்ணும்போது என்ன ஆகுது, அவரோட டிஷர்ட்டோட கலர் பார்த்திங்கன்னா நமக்கு என்ன ஆகுது, அழகாக பார்த்திங்கன்னா நமக்கு மாறுது. இங்கே பாருங்கள், டிஷர்ட்டோட கலரை ஈஸியாக நம்ம வந்து மாற்றிட்டோம். அதே போல் கீழே வந்து ஒரு வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வாட்டருக்கு நம்ம கர்சரை வச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக காட்டும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், கர்சரை வைக்கிறேன், வாட்டர் வந்து செலெக்ஷன் ஆகுது. செலெக்ஷன் ஆனதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரிக்கு ஃபெதர் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். ஃபெதர் ஒரு 22 கொடுத்துட்டு கண்ட்ரோல் you கொடுக்குறேன். இந்த இடத்துல இதோட கலரை வந்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு க்ரீனாக சேஞ்ச் பண்ணுறேன். இல்லைனா ஒரு நார்மலாக வாட்டர் கலர் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஈஸியாக நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கலரை வந்து அழகாக வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஜெக்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஜெக்ட் செலெக்ஷன் பயன்படுது. இந்த டூலை நீங்கள் ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். ஒன்று ரெக்டாங்குலர், இன்னொன்று லேஸா. இந்த டாப்பில் ரெக்டாங்குலர்னு கொடுத்துருக்காங்களா, இப்போ இவரை மட்டும் செலக்ட் பண்ணனா இந்த மாதிரி ட்ராக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இவருக்கு இந்த ரெக்டாங்குலருக்கு உள்ளே என்ன இருக்கோ அதை அப்படியே ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் பண்ணும். நான் சொன்ன மாதிரிக்கு இந்த நாத்தை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா ஷிஃப்ட் அழுத்திட்டு கர்சரை வைக்கும்போது உங்களுக்கு காமிக்குது அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணலாம். இல்லைனா இந்த மாதிரி ஷிஃப்ட் அழுத்தி இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டிங்கன்னா செலக்ட் ஆகிடும். பார்த்தீங்களா, ஈஸியாக செலக்ட் ஆகுது. அதே போல் இதில் இருக்கக்கூடியது லேஸா. இந்த லேஸாவை எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஒரு செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது உங்களுடைய சப்ஜெக்டை ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும் அப்படின்னா ஃபோட்டோஷாப் செலக்ட் பண்ணிவிடும். அப்புறம் இதில் இன்னொரு முக்கியமான ஒரு ஆப்ஷன் இருக்குது, செலக்ட் பீப்புள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆப்ஜெக்ட் செலெக்ஷன் டூலில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல். ஒரு நபருடைய புருவம், கருவிழி, அந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய இடம், அவருடைய தாடி, ஸ்கின் டோன், ஃபேஸு, இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த டூல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்கை கூட இதில் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்டையர் பேஷன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி அப்ளை கொடுத்தீங்கன்னா இவர் ஃபுல்லாக செலக்ட் ஆவார். இல்லைனா இவருடைய ட்ரெஸ்ஸிங்கில் ஒரு விஷயம் மட்டும் ஏதாவது ஒன்று நம்ம மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இதில் வந்து கர்சர் வச்சாலே ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கும். நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி மாற்றிக்க முடியும்.
இந்த செலக்ட் சப்ஜெக்ட் வந்து நம்மளுக்கு ஒரு நபர் இருக்கிறதுனால இவங்களை மட்டும் காட்டுது. இதே நாம் இதில் நிறைய நபர் இருக்கிறதுனால நம்ம இதில் திரும்ப போனோம் அப்படின்னா இதில் என்ன பண்ணும், யாரெல்லாம் ஃபேஸோடு தெரியுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா காட்டும். ஃபேஸோடு தெரிகிறது இவங்களையும் இவங்களையும் மட்டும்தான் என்ன பண்ணுது அப்படின்னா அது மார்க்கிங் பார்த்திங்கன்னா பண்ணுது. கீழே இருக்கக்கூடிய வேறு யாரையும் நம்மளுக்கு மார்க் பண்ணலை. இப்போ இந்த டூல்லே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஏதாவது ஒரு நபர் நமக்கு வேணும், இவங்க மட்டும் வேணும் அப்படின்னா இவங்களை மட்டும் நான் வந்து ஒரு கிளிக் பண்ணிட்டேன் போதும். ஈஸியாக என்ன பண்ணும் அப்படின்னா அவங்கள செலக்ட் பண்ணிவிடும். இதில் இன்னொரு மேஜிக் என்னென்னா, ஷிஃப்ட்டு பேக் பேஸ், கீபோர்டில் ஷிஃப்ட்டு பேக் பேஸ் கொடுத்தீங்கன்னா அவங்கள மட்டும் அழகாக தூக்கிடும். ஸோ இது ஒரு மேஜிக், சூப்பரான ஒரு டிப்ஸும் கூட. ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கர்சரை வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு செலெக்ஷன் பண்ணுங்கள். செலக்ட் ஆனதும் ஷிஃப்ட்டு பேக் பேஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ஆப்ஜெக்டை உங்களுக்கு ஃபோட்டோஷாப்பே ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இது ஒரு சூப்பரான விஷயம் இந்த ஆப்ஜெக்ட் செலெக்ஷன் டூலில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன். அது போக அதில் இருக்கிறது குயிக் செலெக்ஷன். குயிக் செலெக்ஷன் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி குயிக்காக உங்களுடைய ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணுறதுக்கு குயிக் செலெக்ஷன் அப்படிங்கிறது பயன்படுது. அப்புறம் இருக்கிறது மேஜிக் வான் டூல். இந்த மேஜிக் வான் டூல் என்னென்னா, இந்த மாதிரி ப்ளைனாக இருக்க இடங்களை நீங்கள் வந்து இந்த மாதிரி மேஜிக் டூலை வச்சு நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி மார்க் ஆகிடும். இது எந்த இடத்துல பயன்படும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் படம் எடிட் பண்ண போகிறீங்க அப்படின்னா பேக்ரவுண்ட் ஈஸியாக சேஞ்ச் பண்ணணும்னா அந்த ப்ளூ கலரில் இந்த மேஜிக் வான் டூல் எடுத்து இப்படி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக என்ன பண்ணும் அப்படின்னா எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த மாதிரி செலக்ட் பண்ணிவிடும். நீங்கள் டெலிட் கொடுத்து டெலிட் பண்ணிக்கலாம், இல்லைனா மாஸ்க் பண்ணி நீங்கள் அதை எடிட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்தது ஒரு நாலே நாலு டூல் தான். இந்த 4 டூல்லையும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு பிகினராக நீங்கள் உள்ளே வாரீங்க அப்படின்னா இந்த 4 டூலையும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்த டூல்ஸ் வரும்போது அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே மக்களே.